விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதியன்று சனி தன்னுடைய ஆட்சி வீடான கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்குள் குருவின் வீட்டிற்குள் நுழைந்து பயணிக்கவிருப்பதால் உங்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளில் மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டம சனியாக பயணித்துக் கொண்டிருந்த சனி விலகி ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். எனவே இதுவரையில் பல்வேறு விதங்களில் தவறான பழக்கவழக்கங்களால் மிகப்பெரிய அளவிலான பல்வேறு விதங்களான சிரமங்களை சிக்கல்களை அபரிவிதமாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் அனைத்திலும் அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று கருதக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்கள் யோகங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக சனி தெளிவுபடுத்துகிறார். நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் போன்ற கிரகங்களுக்கு எப்படி மூன்று சிறப்பு பார்வைகள் இருக்கின்றதோ அதே போலவே சனிக்கும் மூன்று சிறப்பு பார்வைகள் உண்டு. குரு பார்க்கிங் கோடி நன்மைகள் உண்டு என்பது மட்டுமில்லாமல் கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்வதற்கு இணங்க குரு எந்த இடத்தில் அமர்ந்து கொண்டிருந்தாலும் நற்பலன்களை மட்டுமே அள்ளி கொடுப்பார். ஆனால் சனி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இடம் நல்ல இடமாக இருந்தால் தன்னுடைய பார்வை பலத்தாலும் அற்புதமான நற்பலன்களை வாரி வழங்குவார். ஆனால் சனி சிரமங்களை கொடுக்கக்கூடிய இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தால் அவருடைய பார்வைகளும் சிரமங்களை கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது சனி ஐந்தாம் இடத்தில் பஞ்சமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தையும் ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் ராசிக்கு 11ஆம் இடமான அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் மட்டுமே ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார். இந்த மாதிரியாக ராசிக்கு 2, 7, 11 போன்ற இடங்களை பார்வையால் பலப்படுத்தக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் இனிதாக நிறைந்து விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். நடுநிலை தவறாத நீதி தவறாத நாயஸ்தராக நீதிமானாக செயல்படக்கூடிய சனி ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தை பலமாக பார்த்து வலுப்படுத்துவதால் உங்களுடைய நல்ல பண்புகள் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சில் உங்களுடைய வார்த்தைகளை சரியாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் இனிமையை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் இந்த தருணத்தில் வெளிப்படும். உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் வெளிப்படக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான இனிதான சுபவிசேஷ நிகழ்வுகளை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இனிதாக சந்திக்க முடியும். சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் மங்களகரமான பல்வேறு விதமான நிகழ்வுகள் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நினைப்பதை விட திட்டமிடுவதை விட விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமாக கைகூடி வருவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக தான் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது.
தன்னுடைய ஆதிக்கத்தையும் அதிகாரத்தையும் பல்வேறு விதங்களான காரியங்களில் அபரிவிதமாக செலுத்தக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தை பார்வையிடுவதால் இந்த காலகட்டத்தில் நிரந்தரமான வேலைவாய்ப்புகள், நிரந்தரமான பணி சார்ந்த வாய்ப்புகள் உங்களுடைய திறமைகளை கொண்டு பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெயர் புகழ் போன்றவற்றையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும் என்பதை துல்லியமாக சனி தெளிவுபடுத்துகிறார். சனிப்பெயர்ச்சி காலகட்டமான இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தை பலமாக பார்ப்பதால் குடும்பத்தில் தம்பதிகளுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கருத்து மோதல்கள் விலகும். காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் நிச்சயிக்கப்பட்ட திருமணமும் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் எந்தவிதமான தொந்தரவுகளும் தொல்லைகளும் இல்லாமல் நிச்சயிக்கப்பட்டபடியே உங்களுடைய விருப்பப்படியே இனிதாக நிறைந்து கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி உங்களுடைய களஸ்திரஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு காரணமாக விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அற்புதமாக கைகூடி வரும். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் லோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் நிரந்தரமான வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிப்பதற்கான சிறப்பு வாய்ந்த சூழ்நிலைகள் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைகிறது என்பதை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பலமாக பார்வையிடக்கூடிய சனி துல்லியமாக எடுத்துக்காட்டுகிறார். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு. இந்த தருணங்களில் விருச்சகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி ஐந்தில் அமர்ந்து கொண்டு ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் நீங்கள் திட்டமிட்டபடியே நினைத்த காரியங்களை திட்டமிட்ட நினைத்த அடுத்த கணமே செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். வியாபாரத்துறை தொழில்துறையில் வெற்றிமேல் வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அளவிற்கு அற்புதமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே நிறைந்து பெற முடியும். வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள், ஒப்பந்ததாரர்கள் என எல்லோருடைய ஒத்துழைப்பும் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக கிடைக்க இருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிரடியான அசுர வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் வியாபாரத்துறை தொழில்துறையில் கண்டிப்பாக உண்டு. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் விலகி நிரந்தர வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாக ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்தக்கூடிய சனி உறுதி செய்கிறார்.
விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய பார்வையில் சனியை சமக்கிரகமாக பார்க்கிறார். சனி செவ்வாயை பகை கிரகமாக பார்க்கிறார். உங்களுடைய விருச்சிகம் ராசிக்கு சனி சகாயமற்றவராக இருந்தாலும் கூட தற்போது சனி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த மாற்றமாக கண்டிப்பாகவே கருதப்படுகிறது. விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுக்கு ஜென்மசனி, ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகசனி போன்ற காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களையும் சிரமங்களையும் சனி ஏற்படுத்துவார். அதைவிட அர்த்தாஷ்டமசனி காலகட்டங்களில் மாறுதல்களான சிரமங்கள் சிக்கல்கள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தவறான பழக்க வழக்கங்கள் தவறான செயல்பாடுகள் என்பது மட்டுமல்லாமல் தவறான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த பணிகளில் ஈடுபடுதல் போன்றவை அபரிவிதமாக ஏற்பட்டிருந்திருக்கும் என்பதால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தேவையில்லாத நீதிமன்ற வழக்குகளையும் பல்வேறு விதங்களான இடர்பாடுகள் நெருக்கடிகளையும் சந்தித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் இதுவரையில் அர்த்தாஷ்டமசனி காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே சண்டை சச்சரவுகளையும் கசப்பான நிகழ்வுகளையும் சந்தித்ததற்கான சூழ்நிலைகள் அபரிவிதமாக உருவாகி இருந்திருக்கும். இப்படிப்பட்ட பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்களை சந்தித்து கொண்டிருந்த விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது சனி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பதால் நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். 9 கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி ஒரு ராசியில் 30 மாதங்கள் பயணிப்பார். இந்த மாதிரியாக பயணிக்கக்கூடிய சனி இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை விட்டு விலகி ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணங்களில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அர்த்தாஷ்டமசனியின் தாக்கங்களும் பாதிப்புகளும் இழப்புகளும் கண்டிப்பாகவே விலகுகிறது. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் அர்த்தாஷ்டமசனி ஆதிக்கங்கள் மறைந்து பஞ்சமசனியின் நல்லபல நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாக நீங்கள் நிறைந்து பெறுவதற்கான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நடுநிலை தவறாத நீதி தவறாத நீதிமானாக நாயஸ்தராக தருமாதிபதியாகவும் திகழ்கிறார் சனி. இப்படிப்பட்ட சனி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்கும் நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுகாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற சனி மிகவும் பலமாக ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் எல்லாவிதமான விஷயங்களிலும் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் அதுவாகவே நடக்க இருக்கின்ற நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் நிச்சயமாகவே இனிதாக சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான யோகங்கள் நிறைந்து உண்டு.
இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருந்த கஷ்டநஷ்டங்கள், காரிய தாமதங்கள், தடைகள், சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகி நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே நிறைந்து பெற முடியும். என்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களை எளிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே சனியின் அமைப்பு காரணமாக உங்களை தேடி வரும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கெடுப்பதாக இருந்தாலும் கொடுப்பதாக இருந்தாலும் தன்னிகரற்ற விதத்தில் செயல்பாடுகளை அபரிவிதமாக வெளிப்படுத்தக்கூடியவர் சனி. சனி தற்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமாக இருக்கக்கூடிய பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான அர்த்தாஷ்டம பாதிப்புகள், தோஷங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திட்டமிடக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் மிகச்சிறப்பாகவும் செய்து முடித்து அவற்றில் வெற்றி மேல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், உடன்பிறந்தவர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள், தேவையற்ற வாக்குவாதங்கள், நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் என எல்லாவிதமான சிரமங்கள் சிக்கல்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் பலமாக சனியின் அமைப்பு காரணமாக உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனி உங்களுக்கு உறுதி செய்கிறார். இந்த மாதிரியாக சனி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் நல்ல வாய்ப்புகளையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகி அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு நிச்சயமாகவே செல்ல முடியும். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தை விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் இன்னும் அதிக அளவில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமென்றால் சனிக்கு உகந்த நாளான சனிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள்.